அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, வரலட்சுமி பூஜை இன்னும் 2 தினங்களே உள்ளது. வரலட்சுமி பூஜை 2024 மிக எளிமையாக கலசம் வைக்காமல் பூஜை செய்வது எப்படி அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஒரே நாள், அதாவது வரலட்சுமி பூஜை அன்றே அம்மாவை அழைச்சி அன்றே பூஜை செய்து அன்றே புனர்பூஜையும் செய்து பூஜையை நிறைவு செய்யும் ஒரு அற்புதமான எளிய முறையை இந்த ஆடியோவில் விளக்கப் போகின்றேன். இந்த ஆண்டு வரலட்சுமி பூஜை முறையாக கலசம் கட்டி எப்படி செய்யணும், சர்வமங்கல சங்குகள் வைத்து எப்படி செய்யணும்னு ஏற்கனவே தெளிவான ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் அந்த ஆடியோ கேட்கலைன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோட லிங்க் இருக்குது. நீங்கள் அதன்படி செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். இந்த ஆடியோவில் கலசம் இல்லாமல் எளிமையாக செய்கிற முறையை சொல்லித்தரப்போகிறேன். இந்த முறைப்படி நீங்கள் செய்வதாக இருந்தாலும் செய்யலாம். வரலட்சுமி பூஜை அன்னைக்கு அன்னதானம் செய்யுங்க. அன்னதானம் செஞ்சீங்கன்னா அம்மா வரலட்சுமி தாயின் மனம் குளிரும், உங்கள் குடும்பத்துக்கு சகல சௌபாக்கியங்கள் ஏற்படும். அதனால தான் நமது அன்னசேவா குழு அன்று 1001 சுமங்கலி பெண்களுக்கு உணவு தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் சிறப்பாக பண்ணியிருக்கோம். மனமிருந்தால் இந்த புனிதமான அன்ன சேவாவுக்கு உதவுங்கள். ஒரு அருமையான அறிவிப்பு. 7/9/2024 அடுத்த மாதம் 7ஆம் தேதி அற்புதமான ஒரு நாள், விநாயகர் சதுர்த்தி நன்னாள். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கடன் தொல்லைகளும், குடும்ப கஷ்டங்களும், பணம் தொடர்பான தொல்லைகள், பொருளாதார நெருக்கடிகள் அத்தனையும் நீங்க ஸ்ரீ தோரண கணபதியை முறைப்படி வீட்டிற்குள் வரவழையுங்கள். ஸ்ரீ தோரண கணபதி பணப்பிரச்சனை தீர்க்கக்கூடிய அருளை தருவார். நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்று வாட்ஸ்அப் மூலமாக ஸ்ரீ தோரண கணபதி ஸ்ரீசக்கர உபாசனை 11 பாடங்களாக தரப்போகின்றேன். விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த பாடம் தொடங்கி அன்றே முடிக்கப்படும். 11 பாடங்களாக ஸ்ரீ தோரண கணபதி வழிபாட்டு முறையை சொல்லித்தரப்போகிறேன். இந்த வழிபாட்டு குழுவில் சேர விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு 6/9/2024 மாலை 6 மணிக்குள் பதிவு செய்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயாரினுடைய படம் இருந்துச்சுன்னா அந்த படத்தை வைத்து இந்த பூஜையை மிக எளிமையாக செய்யலாம். சுவாமி மகாலட்சுமி தாயார் படம் இல்லை, சமயபுரம் மாரியம்மன் படம் இருக்குது, காஞ்சி காமாட்சி அம்மன் படம் இருக்குது, அங்காள பரமேஸ்வரி படம் இருக்குது. வேறு எந்த பெண் தெய்வங்களின் படம் இருந்தாலும் சரி, அதை வைத்து இந்த பூஜையை செய்யுங்கள். அல்லது ஒரே ஒரு விளக்கு, அது எந்த விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, காமாட்சி விளக்கு, அஷ்டலட்சுமி விளக்கு, வேறு எந்த விளக்காக இருந்தாலும் அந்த விளக்கை வைத்தும் இந்த எளிய பூஜையை செய்யலாம். 16ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு நெற்றியில் திலகமிட்டு இந்த பூஜையை செய்ய தயாராகிக்கோங்க. பூஜை அறையில் ஒரு சின்ன மணப்பலகையில் அதுக்கு மேலே ஒரு கோலம் போடுங்க. கோலம் போட்டு சிகப்பு துணி விரித்து அதுக்கு மேலே அம்மாவோட படத்தை வச்சுருங்க. அப்படி இல்லையா விளக்கு வச்சுருங்க. படம் இருந்தால் படத்தை வச்சு பண்ணுங்க, படம் இல்லைன்னா விளக்கு மட்டும் வச்சு பண்ணுங்க. அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு ஒரு மணப்பலகையில் படத்தையோ விளக்கையோ வைத்து விட்டு பூ போட்டுக்கோங்க. பூ போட்டுட்டு பூஜையில் தீபமெல்லாம் எரியட்டும். அந்த படத்தை அல்லது அந்த விளக்கை மணப்பலகையோட பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அப்படியே எடுத்துகிட்டு வெளியே வாங்க. வெளியே வந்து வீட்டை பார்த்து நின்று அம்மாவுக்கு ஆரத்தி எடுத்து அம்மாவை வீட்டுக்குள்ளே 16ஆம் தேதி 16/8/2024 பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அழைத்து மீண்டும் நீங்கள் எங்கே பூஜை செய்ய போகிறீங்களோ அந்த இடத்துல அமர வச்சுருங்க. அதாவது விளக்கு அங்கே வச்சுருங்க அல்லது படத்தை அங்கே வச்சுருங்க. அந்த அன்னைக்கு பூஜை செய்கிறது எந்தெந்த நேரத்தில் நீங்கள் செய்யலாம்னா, நீங்கள் அம்மனை அழைச்சிட்டு அப்படியே பூஜை செய்கிறதா இருந்தாலும் செஞ்சுக்கோங்க. அல்லது காலை 10 மணிக்குள்ள எப்போனாலும் செஞ்சுக்கலாம். அல்லது மாலை 6 மணிலேருந்து 9:30க்குள்ளே இந்த பூஜையை செஞ்சுக்கலாம். இந்த பூஜையை எளிமையாக செய்கிறது எப்படி? அம்மாவுக்கு முன்னாடி, அதாவது படம் அல்லது விளக்குக்கு முன்பாக ஒரு வாழை இலை விரித்து அந்த வாழை இலையில் பழம், என்ன பழம் உங்களுக்கு கிடைக்குமோ அந்த பழம், தேங்காய், நெய்வேத்தியமாக கலவை சாதம் அல்லது சர்க்கரை பொங்கல் அல்லது எதுனாலும் சரி, உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை கொண்டு சமைச்சு சாதம், இனிப்பு வச்சுக்கோங்க, காரம் வச்சுக்கோங்க. இந்த அஞ்சும் அந்த இலையில இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு ஒற்றைப்படை கணக்கில் தீபமெல்லாம் ஏற்றிக்கொள்ளுங்கள். அம்மாவுக்கு பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு நீங்களும் நல்லா பூவெல்லாம் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. அர்ச்சனைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு அம்மன் பாடல்கள் தெரியும் இல்லையா? அம்மன் பாடல்கள் அல்லது அம்மன் மந்திரங்கள் அல்லது அம்மன் போற்றிகள், இப்படி எது தெரிஞ்சாலும் அதை சொல்லி நீங்கள் அம்மா வணங்கணும். எதுவுமே தெரியலையா, ஓம் வரலட்சுமி தாயே போற்றி ஓம்னு இந்த எளிமையான மந்திரத்தை ஒரு 108 முறை மனதார, அதாவது நீங்கள் மந்திரம் சொல்லும் பொழுதே உங்கள் கண்களிலிருந்து கண்ணீர் ததும்பணும், ஆனந்த கண்ணீர், அந்த அளவுக்கு முழு பக்தியோடு ஓம் வரலட்சுமி தாயே போற்றிவோம், ஓம் வரலட்சுமி தாயே போற்றிவோம், ஓம் வரலட்சுமி தாயே போற்றிவோம்னு 108 முறை சொல்லிட்டு அம்மா மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அம்மா, இந்த ஆண்டு எங்களால் இந்த அளவு மட்டுமே உங்களுக்கு பூஜை செய்ய முடிந்தது. உங்களது கருணையால் அடுத்த ஆண்டு மிக சிறப்பாக நான் கலசம் கட்டி முறைப்படி உங்களது பூஜையை மிக சீரும் சிறப்புமாக செய்வேன் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த அருளை எனக்கு தாங்க அம்மான்னு சொல்லி அம்மாவை பிரார்த்தனை பண்ணிட்டு பூஜையை முடிச்சுக்கோங்க. தூபதீபம் காட்டி பூஜையை முடித்து அந்த தூப தீபத்தை வீடு முழுவதும் காட்டுங்க. இந்த பூஜைக்கு சுமங்கலி பெண்களை அழைக்க விருப்பம் இருந்தால் அழைக்கலாம். ஒற்றைப்படை கணக்கில் சுமங்கலி பெண்களை அழைத்து நீங்கள் இந்த பூஜைக்கும் அமர வைக்கலாம். இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் மட்டுமோ அதை செய்யுங்க. அடுத்த ஆண்டு மிக சிறப்பாக செய்து கொள்ளலாம்.
மிக எளிமையாக சொல்லியிருக்கேன். இந்த பூஜை முடிஞ்சதும் உடனே புனர் பூஜை பண்ணிடுங்க. அம்மாவுக்கு தூப தீபம் காட்டிட்டு ஒரு எலுமிச்சை மலை எடுத்து ரெண்டாக அறுத்து அம்மாவுக்கு திருஷ்டி கழிங்க. அதாவது விளக்காக இருந்தாலும் சரி, படமாக இருந்தாலும் அதுக்கு திருஷ்டி கழிச்சிட்டு மீண்டும் அந்த மணப்பலகையோட விளக்கையோ அல்லது படத்தையோ அப்படியே எடுத்துட்டு உங்களது சமையலறைக்கு போய் உங்கள் சமையலறையில் அரிசி பாத்திரம் அல்லது அரிசி பானை வச்சுருப்பீங்களா, அங்கே போய் அந்த அரிசி பாத்திரத்துக்கு முன்னால் இந்த ஃபோட்டோ அல்லது விளக்கை வைத்து மீண்டும் அங்கே அம்மாவுக்கு தூபதீபம் காட்டி வழிபாடு செஞ்சுட்டு அங்கேயே நீங்கள் உங்கள் பூஜையை நிறைவு பண்ணிவிட்டு அந்த ஃபோட்டோ வழக்கம் போல் எங்கே எடுத்து வைப்பீங்க எடுத்து வச்சுக்கோங்க. அந்த விளக்கை எங்கே எடுத்து வைக்கிறீங்களோ எடுத்து வச்சுக்கிட்டு மிக எளிமையாக இந்த பூஜையை செய்ய முடியாதுன்னு யாருமே சொல்ல முடியாது. ரொம்ப எளிமையான பூஜை. ஒரு குறிப்பு சொல்கிறேன், நீங்கள் விளக்கு வச்சு இந்த பூஜை பண்ணாலும் சரி, அல்லது அம்மாவோட படத்தை வச்சு இந்த பூஜை பண்ணாலும் சரி, நீங்கள் அந்த மணப்பலகை மீது அம்மா அமர்ந்திருப்பதாக கற்பனை பண்ணிக்கிட்டு முழு பக்தியோட அம்மாவை மானசீகமாக தரிசனம் பண்ணிகிட்டே இந்த பூஜை செய்யணும். சரிங்களா? சாமி, எங்கள் வீட்டில் மணப்பலகை இல்லை, மணப்பலகை இல்லைனாலும் பரவாயில்ல, பூஜை செய்ய வேண்டிய இடத்துல ஒரு இடத்துல கோலமிட்டு அதுக்கு மேலே ஒரு சிகப்பு துணி விரித்து இந்த ஃபோட்டோ அல்லது விளக்கை வச்சு நீங்கள் மிக சிறப்பாக இந்த பூஜையை செய்யுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். மறந்து விடாதீர்கள், வரலட்சுமி பூஜை அன்று முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்யுங்கள். நிச்சயம் அம்மாவின் அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.